சின்னத்திரை நடிகர் நாஞ்சில் விஜயன் மேலே சென்னை காவல் ஆணையரகத்தில் திருநங்கை ஒருத்தவங்க பாலியல் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசின அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 7 வருடங்களாகவே நாஞ்சில் விஜயன் என் கூட தொடர்பில் இருந்தார். ஆனால் சிறிது நாட்களாக என் கூட பழகிறத தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால் என்னை மனசளவில் அவர் ரொம்பவே புண்படுத்திட்டாரு. ஒரு திருநங்கையாக எனக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்றது தெரியல. முதல்ல நான் ஜாய் கிறிசல்டா அவங்களுக்கு தான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் போன்ற ஒரு பெரிய பின்புலம் கொண்ட ஒருவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அவங்களுக்கே நியாயம் கிடைக்கல, என்னை போன்ற திருநங்கைகளுக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. நான் மனசளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கேன். அதுக்காக டேப்லெட்ஸ்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு நிச்சயமாக நியாயம் வேணும். அவர் 11 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாக தான் ரொம்ப நெருங்கி பழகணும். ஒரு பொண்ணாக இருந்திருந்தால் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்றத நான் வெளிக்கொண்டு வருவாங்க. ஆனால் நான் திருநங்கையாக இருக்கேன், இதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. திருமணம் செய்கிறதா ஆசை வார்த்தைகள் கூறி என்கிட்ட பாலியல் ரீதியான தொடர்பை கொண்டிருந்தார். மனைவியாகவும் அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன். ஆனால் இப்போ நான் திருநங்கை அப்படின்றதுனால என்னை தவிர்க்கிறாரு. இந்த சமூகம் என்னை எப்படி எடுத்துக்கும் அப்படின்னு நாஞ்சில் விஜயன் கேட்கிறாரு. நான் திருநங்கை அப்படின்றது இதுக்கு முன்னாடி நாங்கள் பழகும்போது அவருக்கு தெரியாதா? அவரை தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்னு நினச்சா அதனையும் தவிர்க்கிறாரு. எல்லா சமூக வலைதளங்களையும் நம்பரையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. திருமணத்திற்கு முன்பு இருந்தே என் கூட அவர் பழகிட்டு இருக்காரு. திருமணத்திற்கு பிறகும் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாரு. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. பிறகு என்னை கம்ப்ளீட்டாக தவிர்க்கிறாரு. அவருக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னதுனால தான் வேறொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு நான் சரி அப்படின்னு சொன்னேன். ஒரு திருநங்கையாக இருக்கிற எனக்கு வாழ்க்கை கொடுக்கறதா சொன்னதுனால நான் அவரை நம்பினேன். என்னை பற்றி நாஞ்சில் விஜயனின் குடும்பத்திற்கு நன்றாகவே தெரியும். என் கூட பழகுனது எல்லாருக்குமே தெரியும். திருமணத்திற்கு பிறகு என்னை நிறைய விழாவிற்கு அழைப்பதை நிறுத்திட்டாங்க. அவ்வப்போது நாஞ்சில் விஜயனுக்கு பண உதவியும் செஞ்சிருக்கேன். கடைசியாக கூட ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துருக்க, அவர் இன்னும் திருப்பி கொடுக்கல. கடைசியாக ஒரு ரிசார்ட்டுக்கு நாங்கள் சேர்ந்து போனோம். அதுலேருந்து அவர் என்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டாரு. எதுக்காக என்கிட்ட பேசுறதில்ல அப்படின்னு தெரியல. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, குழந்தை இருக்குது, இதுக்கு மேலே உன்னால பழக முடியாது அப்படின்னு நாஞ்சில் விஜயன் என்கிட்ட சொல்லிட்டாரு. இது எனக்கு மனசளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு, வாழ்க்கையில் ஒரே ஒரு காதலாக இருந்தாலும் அந்த நாஞ்சில் விஜயன் கூட இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோடு நான் வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து செய்தியாளர்கள் அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டதுக்கு, அவர் அரெஸ்ட் பண்ண வேணாம், கஷ்டப்படுத்த வேணாம், என் கூட பழைய மாதிரி பேச சொன்னீங்க பழக சொன்னீங்கன்னா போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் பழகிறதுக்கு ரெடியாக இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுத்து அரெஸ்ட் பண்ணுற அளவு கூட போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன் சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த விதமான அஃபிஷியல் எக்ஸ்பிளனேஷனும் இல்லை.